நான் தொட்டால் தீட்டா போயிடுங்கன்னா அதை இப்போ இன்றைக்கி நேரத்தை ஏதோ பரிகார பூஜைங்கிற பேரில் ஏதோ பெரிய அளவு பண்ணிகிட்டு இருந்தான் பார்த்தேன். இதுக்குள்ளே ஏதோ கோயிலுக்குள்ளே எவனோ போயிட்டான்னு சொல்லிட்டு பரிகாரம் சொன்னான். ஏன்னா அவன் சாமிக்கு அவனை தடுக்கிற சக்தி இல்லையா? பெருசாக எழுதி போட்டிருக்கான் தேவஸ்தானத்தில், திருடர்கள் ஜாக்கிரதை, உங்கள் நகைப்பணம் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கவும். திருடர்களும் பக்தர்களைப் போலவே இருப்பார்களாம், கீழே எழுதியிருப்பான். அவனும் பட்டை கிட்ட கொட்டெல்லாம் போட்டிருப்பான், நம்பாதன்னு. இப்போ இதுக்கும் நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோம், அவன் இதெல்லாம் நம்பாத வந்து உண்டியலில் காசை போட்டு போன்னு சொல்கிறான். நீங்கள் சொல்கிறீங்க அதுவும் கிடையாது, இது வந்து ஒரு கணக்கியல் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லி இந்த மக்களை குழப்பி விட்டுறீங்க. தவிர இன்றைக்கி வரைக்கும் இந்த மனிதனை மனிதன் மதிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க எந்த ஆன்மீகவாதிகள் சொல்லுங்கள்? சங்கராச்சாரியா தூக்கணுன்னா 36 பேருங்க, சும்மா கிடையாது. முன்னாடி 18 பேர், பின்னாடி 18 பேர் பல்லக்கில் தூக்கணும். இந்தியாவில் எங்கே போனாலும் 18 36 பேர் கூட வருவாங்க. இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தவன். ஒரு 10 கிலோமீட்டர் போனால் உய்யும்பார். அந்த உள்ள கணக்கு 16 அடி அந்த பல்லக்கு, இங்கே ஒரு கணக்கு உள்ள உட்காந்து உய்யும்பார். பல்லக்கு இறக்கி வச்சு ஓடி போய் நிற்கணும். அவங்க யூரின் போயிட்டு வருவாங்க, வந்து உட்காந்து திரும்ப தூக்கணும். இப்போ நான் 5 ரூபா கொடுத்தேன்னா என் ஊர் பேர் போடுவாங்க, திருவானைக்காவல் 5 ரூபா, அவ்வளோதான். அதே நான் பூணூல் போட்டிருந்தா அவங்க பேர் சுப்பிரமணிய ஐயர், திருவானைக்காவல் சுப்பிரமணிய ஐயர் 5 ரூபா. இதெல்லாம் கண்ணால் பார்த்தவன். அவங்க காஞ்சிபுரத்துலேருந்து மடத்துக்கு வந்தால் நேராக மடத்துக்கு போக மாட்டாங்க. கிரகப்பிரவேசம்னு சொல்லி அந்த பட்டணப்பிரவேசம் சொல்லி தெருவொரு சுற்றி சுற்றிட்டு போவாங்க. எங்கள் அம்மா கோலம் போட்டுட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு உட்காந்துருப்பாங்க, காஞ்சி பரமாச்சாரியர் வர்றாருன்னு.